யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்கள், எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
வெளியே வெயிலாக இருக்கு, பார்க்குற மனுஷங்களாம் குளிர்ச்சியாக இருக்காங்க.
Thank you. நான் நிறைய முறை வந்திருக்கிறேன். பட் ப்ரோக்ராம் பாடுறதுக்காக இதான் முதல் முறை. அஹ் நல்ல ஃபன்னா இருக்கும், நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். எல்லாரும் கண்டிப்பா வாங்குவோம்.
ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ உள்ள நம்ம இளம் தலைமுறை பாடல்கள்லாம் வந்து ஊக்குவிக்கிறதுக்காகவே, சந்தோஷப்படுத்துறதுக்காகவே வந்திருக்கோம்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்து நிற்கிறோம் என்று சொன்னால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்தில் நிற்கிற ஆட்களுக்கு பொதுவாக தெரிஞ்சிருக்கும். இப்போ குறிப்பிட்ட சில காலமாக வந்து யாழ்ப்பாணத்தில் கட்டம் கட்டமாக வந்து பாடல் போட்டி ஒன்று நடந்து கொண்டிருந்தது. அந்த பாடல் போட்டியை வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சஜீவன் தலைமையிலான கிங் ஆஃப் பாய்ஸ் குரூப் தான் இந்த பாட்டு போட்டியை நடத்தி வந்தது. அந்த பாட்டு போட்டியின் இறுதிப் போட்டி, அதாவது இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணம் டில்கோ ஹோட்டலில் வந்து நான்கு மணிக்கு இடம்பெற இருக்கின்றது. இந்த இறுதிப் போட்டிக்கு வந்து சிறப்பிக்கும் முகமாக தென்னிந்திய பின்னணி பாடகர் செந்தில் தாஸ் மற்றும் சரிகமபா பாடல் போட்டியில கலந்து கொண்ட பவதாயினி மற்றும் இன்னும் பல கலைஞர்கள் வந்திருக்கிறோம் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறதுக்காண்டி. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வருகிற அந்த கலைஞர்களை வந்து நாங்கள் இன்றைக்கு welcome பண்றதுக்காண்டி தான் ஏர்போர்ட்டுக்கு வந்து நிற்கிறோம். இப்ப காணொலிக்குள்ள போகலாம் வாங்கோ.
புதிய நிலவு
இப்போ உங்களை பார்த்துட்டு போனால் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
எதுக்கு இல்லை,
சார் சார் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்கள், எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
வெளியே வெயிலாக இருக்கு, பார்க்குற மனுஷங்களாம் குளிர்ச்சியாக இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்கு.
நாளைக்கு என்ன இவெண்ட்டுக்காண்டி வந்திருக்கிறீங்க?
அந்த ரகசியத்தை இங்கே சொல்லிட்டேன், அப்படியே அங்கே பார்த்தா நல்லா இருக்கா?
ஆ சொன்னீங்கன்னா இப்போ எங்களோட ஆட்கள் எல்லாம் அங்கே வந்து பார்ப்பினோம்.
அப்படிலாம் ஒன்றும் மந்திர சக்தியெல்லாம் கிடையாது, எல்லாரையும் மகிழ்ச்சி பண்ணுறது.
Okay, thank you sir.
ஆமா ஆமா. ஹாய் ஹாய் சகே சகே அங்கே பார்த்துக்கலாம், அங்கே பார்த்துக்கலாம் கஜி, அங்கே பார்த்துக்கலாம், அங்கே வாங்க, அங்கே வாங்க. Thank you thank you thank you. அவர் இருக்காரு.
Sir welcome sir.
வணக்கம்.
First time நீங்கள் எஃப்னா வாரது?
Jaffna second time, first time வெட்டிங்க்காக வந்திருக்கேன். இப்போ தான் இப்போ ஒரு ஈவெண்ட்டுக்காக வர்றேன்.
ஆ சரி, ஓகே. எப்படி இன்றைக்கு ப்ரோக்ராம் எப்படி இருக்க போகுது?
ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்
இப்போ உள்ள நம்ம இளம் தலைமுறை பாடல்கள்லாம் வந்து ஊக்குவிக்கிறதுக்காகவே, சந்தோஷப்படுத்துறதுக்காகவே வந்திருக்கோம்.
ம்
இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாங்களும் சேர்ந்து அவங்களோட சேர்ந்து பாடலாம்னு ஆசையாக இருக்கும். மக்களை மகிழ்விக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்கும்.
thank you sir.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
சரி, வணக்கம் தங்கச்சி.
வணக்கம் வணக்கம்.
ஓ, எப்படி ஃபர்ஸ்ட் டைமா இல்லாட்டி நீங்கள் முதல் தரம் வந்திருக்கிறீங்களா?
நான் இல்ல, நிறைய முறை வந்திருக்கிறேன், பட் ப்ரோக்ராம் பாடுறதுக்காக இதான் முதல் முறை.
முதல் தரம், முதல் முறை. உங்களுடைய அம்மா அப்பா வந்து எஃப்னா தானே?
யா, ஜாஃப்னா தான் கண்ணு.
இசைவாணர் கண்ணன் கண்ணன் மாஸ்டர்னு சொல்லி.
ஆமா.
ஓகே, சரி. ஓ, இன்றைக்கு ப்ரோக்ராம் எப்படி இருக்க போகுது?
யா, இன்னைக்கு ப்ரோக்ராம் நல்லா அஹ், விறுவிறுப்பா இருக்க போகுது. அண்ட் எல்லா ஃபைனலிஸ்ட்டும் நல்லா ரெடியாகி கொண்டு இருக்கிறாங்க.
ம்
அண்ட் நாங்களும் வந்திருக்கிறோம், நானும் அண்ணாவும் வந்திருக்கிறோம். கில்மிஷாவும் ஜாயின் பண்ணுவா. ஸோ நல்ல ஃபன்னாக இருக்கும், நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். எல்லாரும் கண்டிப்பாக வாங்குவோம்.
சரி, okay, thank you.
Thank you.
ரத்த பாசம்.